கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் சூரக்குண்டு பி எஸ் பெரியசாமி அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படி அடங்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பர் குழு சங்கத்தின் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டத்தினுடைய செல்ல பிள்ளை மாண்புமிகு தமிழகத்தினுடைய கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய செல்லப்பிள்ளை இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் கே ஆர் அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களுடைய ஏற்பாட்டிலும் திருப்பத்தூர் ஒன்றிய நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் சூரக்குண்டு பி எஸ் ஆர் பெரியசாமி அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற தேவகோட்டை அருகாமையில் இருக்கின்ற தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பசாமி சங்கத்தினர் கள்ளிக்குடி கருப்பசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க ஒற்றை காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா. தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டத்தினுடைய திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய எண்ணற்ற சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மாண்புமிகு தமிழகத்தினுடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர்.
வர்த்தக அணி துணை அமைப்பாளர் கால் முகமது அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். திருப்பத்தூர் நகர் வைஸ் சேர்மன் கான் முகமது அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
ஊர்வலத்தாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்க வாசகம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். கூட்டமைப்பு தலைவர் ஊர்வலத்தாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்க வாசகம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாநில பேரவையினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் சிறுத்தைக்கணி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். திருப்புவனம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கடம்புசாமி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கருப்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். மாவட்ட மாணவரை ராஜ்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். போட்டோகிராபர் மெர்க்குரி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கப்பட்டிருக்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
மாதுளம்பட்டி ராமன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். கருப்புலாம்பட்டி பம்பையன் கருப்புலாம்பட்டி ஜெயபிரகாசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதல் பணியும் தமிழகத்தினுடைய விளையாட்டுத் துறையினுடைய அமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழகத்தினுடைய துணை முதல்வர் கள்ளம் மேற்கொண்டியத்தினுடைய பொருளாளர் கீரைப்பட்டி பழனியப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது.
நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு தமிழகத்தினுடைய முதல்வர் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் தளபதியார் மு க ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதல் வழியும் தமிழகத்தினுடைய துணை முதல்வர்
எஸ் எஸ் எல் மதியானி மாட்டின் உரிமையாளருக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
தமிழகத்தினுடைய துணை முதல்வர் இளைஞர்களின் எழுச்சி நாயகர் மாண்புமிகு சின்னவர் அவர்களுடைய வழிகாட்டுதல் வழியும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரிலே திருப்பத்தூர் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினரும் தமிழகத்தினுடைய கூட்டுறவுத்துறை மற்றும் கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சரும் கே ஆர் விருதுநகரப்பன் அவர்களுடைய ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் ஒன்றிய நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மற்றும் சார்பின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அண்ணன் மறக்க பொழுது மறக்க ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற நாளை மதுரை மாவட்டம் சூரக்குண்டு பி எஸ் ஆர் பெரியசாமி அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறதா. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு
திமுக பிரமுகர் கருவூரம்பட்டி பாலன் அவர்களது விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு சங்கத்திடல் கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராக்கச்சியம்மன் துணையோடு ஒன்றிய கவுன்சிலர் எல் ஆர் சகாதேவன் சார்பாக குண்டேந்தல்பட்டி ஜீவபுத்திர தேவன் அவரது பேபி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பி எஸ் ஸ்குவாட் வீரர்கள் தங்களை தயார் செய்து கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வம்மல் தோட்டம் மத்தியம்மன் குழு வீரர்கள் தயார் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் சங்கத்திடல் கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமல் இருக்கின்ற சூரக்குண்டு பி எஸ் ஆர் பெரியசாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பி எஸ் பெரியசாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு மதுரை மாவட்ட செயலாளர் யா புதுப்பட்டியுடைய விழாக்குழு தலைவர் சிறுதகணி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலையா? துடிப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காலையா? அறிவு மிக்க வீரர்களா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் தாண்டப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றன. காலை களம் விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகழன ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை. மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார் மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சூரக்குண்டு வி எஸ் பெரியசாமி அவர்களது காலை.
இந்த விழாவினை சிறப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் நகர்மன்ற தலைவர் கோகிலா கோகிலா ராணி நாராயணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
திருப்பத்தூர் பேரூராட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய கோகிலவாணி நாராயணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய திருப்பத்தூரை சேர்ந்த கே எஸ் நாராயணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராக்கச்சியம்மன் துணையோடு ஒன்றிய கவுன்சிலர் என் ஆர் சகாதேவன் சார்பாக குட்டேந்தல்பட்டி ஜீவ மித்திரதேவன் அவரது வேட்டையன் காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அதனை தொடர்ந்து நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அவால் தோட்டம் மதுரை கொண்டுள்ளார். தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி எல்லோரும் கேட்டுக்கொள்கிறார்.
நேர நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் தென்கை நாடு கள்ளிக்குடி கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் Melur Soorakundu P S R P S P S Periyasamy அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா பலவிழி நோட்டமா?
பலவிழி உருட்டலா? நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் தமிழகத்தினுடைய இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு சின்னவர் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய செல்லப்பிள்ளை திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரும் தமிழகத்தினுடைய மாண்புமிகு கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சரும் அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் திருப்பத்தூர் ஒன்றிய நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மற்றும் சார்பை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையுள்ள சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் பெரியசாமி அவரது காலை காலை அந்த காலை கட்டாயம் பிடித்த பரிசுத்தொகை வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியகருப்பனுடைய வழிகாட்டுதல்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, நகர கழகத்தின் சார்பாக, சார்பணி சார்பாக மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் தம்பி தப்பக்கூடாது மாபெரும் வடமாடு திருவிழாவே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் பெரியசாமி அவர்கள் காலை. அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்தை வென்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்பர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு வீரர்களே கடைசி நான்கே நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி நான்கே நிமிடங்கள். சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, மேலூர் ஒன்றியமா, காரைக்குடி நகர் அருகாமையில் உள்ள கல்லுக்குடியை சேர்ந்த கருப்பர்கள் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இல்லையா? போட்டி எங்க பார்க்கிறோம்? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பனுடைய வழிகாட்டுதல்படி திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம், நகர திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் சார்பணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்களே கடைசி மூன்றே நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனக்கு தனி சிறப்பு பெற்ற மேலூர் அருகாமையில் உள்ள சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் வீரசாமி அவரது காலைக்காய் அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மொத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஆற்றல்மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியகருப்பனுடைய வழிகாட்டுதலின்படி திருப்பத்தூர் ஒன்றிய கழகத்தின் சார்பாக, நகர் கழகத்தின் சார்பாக, சார்பணி சார்பாக மிக சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கடைசி இரண்டே நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் சூரக்குண்டை சேர்ந்த தொழிலதிபர் பெரியசாமி அவரது காலை காலை அந்த காலை எப்படி பிடித்து பறித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடியை சேர்ந்த கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசை பெறுவதற்கு கடைசி ஒரு நிமிடம், பரிசை பெறுவதற்கு கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியா மேலூர் அருகாமையில் உள்ள சூரக்கூட்டை சேர்ந்த தொழிலதிபர் பெரியசாமி அவர்களை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.